இப்படித்தான் சில்லுக்களி செய்த உளுத்த மாவுல தான் ஊறுபட்ட சீனியும் போட்டு அவ செய்தரு வேண்டாம், இந்த துண்டா திகட்டு.
ம்
ஆனா நல்லா இருக்கும், நல்ல வாசமா. அங்கதான் எனக்கு வச்சு கல்யாணம் செய்தது.
ம்
எனவேதான் எந்த ஒரு சாப்பாடும் நீங்கள் உன்னை பார்த்து ஒண்ணு மடி வந்தா சாப்பிட நம்புறோம்.
இதுதான் செய்கிற நீங்கள்.
அது ருசியா இருந்தா இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா.
சாமினி தித்தி
ஹாய். சரி, இன்னைக்கு நாங்கள் மூன்று பேருமே சேர்ந்து வந்திருக்கிறோம். மாலை வந்து ஒரு கதிரையில் இறுதி போல்.
நிப்பாட்டி கிடக்கு.
ம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நீ ஞாயிற்றுக்கிழமை வர சண்டே ஸ்பெஷலாக இதுவும் செய்வோம்.
ஸ்வீட் ஸ்வீட் ஐட்டம் செய்ய போறோம்.
என்ன ஸ்வீட் ஐட்டம் கேட்கவே நான் எல்லாம் மூடுறது என்ன அப்படி செய்ய போறீங்க?
ம் அது எங்கண்ட அம்மாக்கள் அது நாங்கள் உளுத்த மாவுல அரிசி மாவுல செய்யறாங்க சில்லு களி என்று சொல்றோம் நாங்கள்.
ம் ம் ஏய் கதைக்க விடணும்.
மற்றது சில பேர் பால் கொழுக்கட்டை என்றும் சொல்றோம் அந்த சாப்பாட்டை.
ம்
என்ன பேருனாலும் வச்சுக்கொள்ளலாம், நாங்கள் சில்லு களி என்று சொல்றோம்.
ஆக மொத்தத்தில் சாப்பிட்டா ருசியா இருக்குன்னு தானே.
இனிப்பா இருக்கு.
அப்ப இன்றைக்கு நாங்கள் எங்கண்ட சின்ன வயசு சாப்பாடு, அப்ப பாரம்பரிய முறை என்று சொல்லுவோமோ?
பாரம்பரியம் இந்த உளுத்த மாண்டா சொல்லலாம் பாரம்பரியம்.
சொல்லலாம்.
இது நாங்கள் அரிசி தானே,
இது ஓ எல்லாம் உடல் எல்லாம் இடிச்சு செய்ய போறோம். என்ன செய்ய பார்ப்போம்.
அப்படி செய்ய பாரம்பரியம் தான்.
சரி, அப்ப நாங்கள் எப்படி செய்யறேன்னு சொல்லி வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அவர் கதவோட பிஸியா இருக்கிறார்.
ஓ
வீடியோக்குள்ள போயிட்டு பார்ப்போம். எங்கள் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னம் எங்கள் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. அது நாங்கள் போடக்கூடிய எல்லா விதமான வீடியோக்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க. இதுக்கு முதல் மெயின் ஐட்டத்தை நாங்கள் பார்க்க போறோம், எது தேவைன்னு சொல்லி. மிச்சத்தை அப்படியே போக போக காட்டி கொண்டிருக்கிறோம். பெருசா ஒன்றும் தேவையில்லை, கொஞ்சம் தான். முதலாவதா இதுதான் தேவையா. இதை பாருங்க, வெள்ளை பச்சை அரிசி மூன்று மணித்தியாலம் ஊற வச்சு கிடக்கு, தண்ணியோடையே இருக்கு. இனி இந்த தண்ணியை வடிகட்டி போட்டு இன்னொரு தண்ணியில கழுவி போட்டு உலர விட்டு மாவாக்க போறோம். மாவாக்கி அதை நாங்கள் மிச்சம் இதை காட்டுறோம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செய்து பாருங்க, அதே மாதிரியே செய்து பாருங்க.
இடிச்சு செய்யக்க நல்லா இருக்கும் என்ன?
ஒடிச்சு செய்ய நல்லா சாஃப்ட் ஆகும். இப்போ கடையில திரிச்சு வச்சா திரிச்ச உடனே நம்ம செய்கிற சாப்பாட்டுக்கும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு செய்ய வித்தியாசமா வருது இல்லை.
ஓ
அதனால உடனே உடனே செய்தால் நல்லா இருக்கும். சரி, இப்போ பாருங்க, கொஞ்சம் அம்மா மாவு இடிச்சு தந்திருக்கிறா. இதை நாங்கள் ஒருக்கா வாட்டணும், இல்லாட்டி வறுக்கணும். ரெண்டை தான் ஒன்று செய்துதான் இந்த கொழுக்கட்டை அந்த உருட்டுவோம், அது உருட்டையிலும் ஓ சில்லு உருட்டையிலும் ஏன்னு சொன்னால் இப்போ இப்படியே உருட்டலாம்.
சில்லு.
உருட்டினா கொஞ்சம் இறுக்கமாக வரும். அதாவது நாங்கள் ஒரு வாட்டினாலோ இல்லாட்டி வறுத்தாலோ அது நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ நாங்கள் இதை வாட்ட போகிறோம். வறுத்த மீனா கிடம்பு வாட்ட போகிறோம்.
ம். நீங்க என்ன தேவையான பொருட்கள் சொல்லல?
பொறுங்க வந்து வாட்டி வச்சு போட்டு மிச்சத்தை சொல்கிறேன்.
ஆறுதலா?
ஓ தேவையான பொருட்களை முதல்ல பார்ப்போமா.
ஆ சரி சரி.
மா முதலாவதாக காட்டிட்டோம், அது அங்கே வாடி கொண்டு இருக்குது. அப்போ அதுக்குள்ளே நாங்கள் இதை பார்ப்போமா.
ம்.
இங்கே பால், தேங்காய் பால், முதல் பால், கப்பி பால் எல்லாம் சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ மூன்று துண்டு சர்க்கரை கிடந்துச்சு, அப்போ அதையும் தூக்கி வச்சிருக்கிறேன். இதை போடுவோம். மிச்சத்தை காணாததுக்கு சீனியை போடுவோம்.
ம்.
மற்ற உப்பு எப்போவுமே ஒரு சொட்டு உப்பு போடணும் இல்லை, அதுக்காண்டி உப்பு போடுறோம்.
ஓ.
மற்ற இதுக்குள்ள இங்கே பாருங்க, ஏலக்காய் முடிச்சு வச்சிருக்கு. கடைசியாக வாசத்துக்கு போட போகிறோம் ஏலக்காய்.
ம்.
இப்போ இந்த சர்க்கரையே இருக்குல்லோ, அதை பாலுக்கே போட்டு விட போடணும்னு சொன்னால் கரைஞ்சி ஒன்று இருக்குமல்லோ.
ஓ. ஓ.
அப்போ அதுக்கான இது சுத்தமான சர்க்கரை, அந்த தூசுகள் இல்லை, தூசுகள் இருந்தால் ஒரு காய்ச்சி போட்டு வடித்தா அந்த தூசுகள் போயிடும்.
ம்.
இது நல்ல சுத்தமாக கிடக்கு. அப்போ நாங்கள் இந்த மூன்றும் கிடந்ததுக்குள்ள கரியட்டும். பேருந்து நாங்கள் ஒரு குடிச்சு பார்த்து போட்டு இப்போ பார்த்துட்டு அதுக்கேற்ற அளவுக்கு சீனி போடுவோம். இப்போ இந்த செய்முறை வந்து இப்போ எவ்வளவு சீனி எவ்வளோத்துக்கு போடணும்னு சொல்லல, ஏன்னா உங்களுக்கு சீனி இப்போ சாப்பிட்றதாக குறைவாக இருக்கும் இல்லையோ. அப்போ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி சீனியை போடுவோம். இதுதான் செய்முறை. அதுக்கேற்ற மாதிரி சீனியை உப்பை பார்த்து போட்டால் சரி,
சீனியல் எல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும் என்ன?
வேறுபடும். அப்போ அதை நாங்கள் சொல்லிடாது. இதுதான் நான் செய்முறை. இப்படி செய்தால் நல்லா இருக்கும். இந்த மாவை பாருங்க, நல்லா வாடிட்டு பஞ்சு மாதிரி கிடக்கு இல்லைங்க, தொட ஆசையாக இருக்குது.
ம்.
இதில் முட்டை வச்சா இன்னும் சூப்பராக இருக்கும்.
பார்க்கவே ஒரு வடிவாத்தான் இருக்கு வீடியோக்குள்ளால பார்க்கவே.
ம் அதான் அரிசி அரிசி இடித்து புட்டை வைக்க நல்லா இருக்கும். இல்லை முந்தைய அம்மா வச்சு தருவேன்.
ம்.
ஆனால் நாங்கள் தீட்டல் பச்சை அரிசியெலாம் நான் வச்சிருக்கிறோம்.
ஆ.
இதுலேயான பாலப்பம் சுட்டுருக்குறோம்.
ஓ. இதுல மிஞ்சினா பாலை பத்தி போட்டு விடுங்க.
இதுக்குள்ளே நான் நிறைய அரிசி போட இல்லையா, இல்லை அளவா இல்லை போட்டது. இதுக்குள்ளேயே நான் கொஞ்சம் சீனி போட்டு தான் உருட்டை போடணும். அப்போ தான் அந்த கடிபட நல்லா இருக்கும்.
ஓ.
அதையும் சாப்பிடலாம்.
ம்.
காணும் அளவுக்கு மிஞ்சி போட்டால் அந்த பிடிக்க ஒட்டி ஒட்டுப்பட்டு கொண்டு பிடிபட்டு பிடிபடாது. இதை நாங்கள் பச்சை தண்ணியெல்லாம் குழைக்க போகிறோம். இல்லை இந்த மாவு இந்த சூடு இருக்கு இல்லோ, சூட்டில் வேற இருக்கும். இப்போ ஒரு துளிதான் பச்சை தண்ணி விட வண்டி வேறும் தெளிக்கிற மாதிரி. சீனியும் போட்டிருக்கிறோம். அப்படி அதுவும் முருக கணக்காக இருக்கும்.
ம்.
ரவை மாதிரி கிடைக்கும். நஞ்சு
ஓ, நல்லா இருக்கு பார்க்கவே.
ஒரு சொட்டு தான் விட போகிறோமா, நிறைய விட்டா அப்புறம் இந்த மாவும் இல்லை போடுறோம். களவாத்தான் வாட்டினாங்க.
ம்.
அநேகமாக சில நேரம் விட வேண்டியும் வராது. இந்த சீனி கூட போடுறாங்களுக்கு இது விட வேண்டி வராது.
அவ்வளோ சீனியை கூட போட்டு சாப்பிடாதீங்க.
இல்லை சில பேர் போட்டு சாப்பிடுவீங்க.
ம்.
இப்போ குறைவு எல்லாரும் சீனி பாவுன்னு.
ஆ.
இதை அப்படி அமர்த்தி அமர்த்தி இப்படி இப்படி அமர்த்தி அமர்த்தி பிடிக்க போகிறோம். பாருங்க, அமர்த்தி அமர்த்தி காட்டி பம்பு இந்த அப்படியே.
ம். நாங்களும் அந்த அரிசிமா புட்டை வச்சுட்டு வாழைப்பழத்தோட சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருக்கு. ஆனால் இந்த அரிசி மாவு ஒரு நாளைக்கு அவிச்சு தான் பார்க்கணும். என்ன
ம். பார்க்கவே ஆசையா இருக்கு.
மாவை பார்க்க வாடி வேற
ஓ. அந்
தித்தி அண்ணா கூப்பிட்றான்.
சித்திக்குண்டு அண்ணா வந்து நிக்கிறார்.
போனேன்.
நல்ல உடல்ல இருக்குன்னு.
ஓ இப்போ ரித்திக்கு இங்கே ஊருக்கு சரியான ஃபேன்ஸ் ஆள் மாறி ஆள் மாறி வந்து கேட்டுக்கோ கூப்பிட்டு நம்ம வாங்கி கொடுத்துட்டு போயிடும்.
ம் இப்ப அவற்ற ஊருக்குள்ள ரெண்டியும் அவற்ற ஒரு அண்ணாவும் வந்து நிக்கணும்.
அதான் வளர்ந்துட்டாரு தானே கொஞ்சம். அப்போ அங்கே இங்கே இங்கே போகலாம். காக்களை கண்டா விட்டு நம்ம பயந்து கத்தி தான் பேருந்து போ.
அது யாரா இருந்தாலும் என்ன எவ்வளவு பழக்கமான ஆக்களா இருந்தாலும் இப்ப கண்டுட்டாரு ரெண்டு. இதுக்கு போய் வாங்குங்க அவன்.
சித்தி போங்க, அண்ணா வந்து
போங்க போங்க. ம்
டோவி டோவி.
ம் என்ன அந்தவர்? ஆ
ம் சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
டொய் சாப் இப்படியே சாப்பிட்ற இல்லை. இங்கே அவங்க சித்திட்டு தாங்க, சித்தி உடைச்சி தரல. அது டொவியை உடைச்சி கொடுத்துட்டு வீடியோவை தொடரட்ட.
ம்
இதுல இப்ப நீங்கள் நான் டொவி உடைக்கிற கடையில என்ன செய்ய போறீங்க?
இப்போ இப்போ பிடிச்சிட்டேனല്ലോ, பிடிச்சி போட்டுங்க.
ம்
இதை எங்கள்ட சைஸுக்கு ஏற்ற மாதிரி உருட்டை போடணும்.
ம்
இப்படி உருட்டுவேனா, இப்படி இப்படி உருட்டி வைப்பேன்.
ம் சரியா.
சரி,
இதே சில்லுக்களி என்று பேர் வந்தது?
வட்டம் மட்டும் வந்து திருநடிக்கும். எனக்கு தெரியா, உண்மையா தெரியாது. அம்மாக்கா சில்லு களி என்று சொல்லிடணும்.
நான் நினைக்கிறேன் இந்த சில்லு போல கிடக்கு பாருங்க, வட்டம் வட்டம் சுத்துறேன் நான்.
இது சில்லோ கையை சொல்லி பார்க்கல நீங்க?
ஒருவேளை இல்ல இப்ப சில்லுண்டா அவையல் நிக்கணும், ஒருவேளை வட்டமா சுத்துறதான் சில்லுண்டு நிக்கணுமோ?
இல்ல இல்ல, அம்மாங்களும் பிடிச்ச இல்லை. இப்படி வட்டமா சுத்திட்டு இப்படி ஒரு சட்டை
நீங்களும் இப்ப வட்டமா சுத்திட்டு வர்றீங்க.
இது வடிவா இருக்கும் போல நடக்குது.
ஆக மொத்தத்துல நீங்க ருசிக்கு செய்யறீல்ல, வடிவுக்கு தான் செய்யற நீங்கள்.
எந்த ஒரு சாப்பாடும் நீங்கள் உன்னை பார்த்தோன்ன வடிவா இருந்தா சாப்பிட மென பெறும். அது ருசியா இருந்தா இல்லை. அதான் அந்த ஹோட்டல் வழி எல்லாம் வடிவா சர்வ் பண்ணிடணும்.
ம் அவையில் இந்த சேவ் பண்றதுதான் முக்கியத்துவம் கொடுப்பினும்.
ம் அப்படி அவன் நான் சொல்ல சரிதான்.
ம் நீங்க சொன்னா சரியா தானே இருக்கும்.
சரி, முழு உருட்டி போட்டு பார்ப்போம்.
ஆ உருட்டி போட்டு பார்ப்போம்.
அது சரி பாருங்க, கொஞ்சம் பந்துகளை உருட்டி எடுத்துட்டோம். சில்லுகளை மாறி சொல்லி போட்டு உருட்டி எடுத்தாச்சு. இப்போ பாலை கொதிக்க வைப்போம் நேரடியா.
என்ன இது? பந்தம். என்ன சாப்பிடுறீங்க? சூத்தி.
இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட தேங்காய் பாலை வச்சுட்டோம் பாருங்க. சர்க்கரை கரைஞ்சி நமக்கு எப்படி நிறம் மாறி வந்துட்டேன்னு சொல்லி பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கறியை கிடக்குது பாருங்க.
அப்ப இதுவே தானம் போல இருக்கு.
இல்லை இல்லை, இனிக்காது.
ம் ம்
சர்க்கரை வச்சு இனிக்காது தானே. இதோட நாங்கள் இப்போ சீனியும் போட்டு ஒரு அடியாக கலக்குவோமா. குடிச்சு பார்த்தோன்னா சீனி காணாது. அதுக்குள்ளேயும் போட்டாங்கன்னா இப்போ இதுக்குள்ள கொஞ்சம் குறைச்சி போடுவோம். ஒரு ரெண்டரை கரண்டியே போடுவோம். சேர்ந்து பார்த்து செய்வோம்.
நல்லா பொங்கி வரத்தான் அதை போடணும் நாங்கள், இல்லாட்டி அது கரைஞ்சி போடும். கொஞ்சம் கொதிச்சு பொங்கிக்குள்ள அதை போடுவோம். சரி பாருங்க, கொஞ்சம் இந்த சைட்டால கொஞ்சம் கொதி வந்து கொண்டு இருக்குது இல்லை, நல்லா பொங்கணும் மண்டியில் இப்படி சூடு பால் சூடு வரனாலே சரி.
ம்.
இப்போ நாங்களும் கண்ட சில்லுகளை போட
சில்லுக.
அதை அப்படியே போடுவோம். நான் இது இந்த சீனியல் பால்கள் எல்லாம் அதோட சேரட்டும்
ம். பால் கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், எங்களுக்கு சில்லுக்களி என்று சொல்லி சொல்லி பழகிட்டேன்.
பழங்கிட்டு. ஆனால் பால் கொழுக்கட்டை தான் நான் இந்தியாவில எல்லாம் கூடுதலாக பால் கொழுக்கட்டை எல்லாம் சொல்கிறேன் ஒரு அளவுக்கு.
ம். ம்.
என்ற ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்தேன்,
ஆ.
செய்கிற அப்படித்தான் அவையெல்லாம் நிறைய எல்லாம் போடுவேன்.
நாங்கள் வளமையே நாங்கள் செய்யற மாதிரி செய்வோம்.
ஓ வளமையா அப்படித்தானே. என்ன கூடுதலாக நாங்கள் இது உளுத்த மாவுலாம் செய்யறோம். நாங்கள் உளுந்த அரிசியும் போட்டு திரிப்போம்.
ம்.
அதான் எங்களுக்கு அம்மா இது வரைக்கும் செய்து தந்தவா. வெள்ளி அரிசியிலையும் செய்யலாம். அப்போ நான் கேட்டேன், நான் ஒருக்கா செய்து பார்ப்போம். சரியப்பா செய்யணும்னு சொல்லி அம்மா அரிசி எடுத்து தந்தா. இப்போ செய்து கொண்டு இருக்கிறப்ப மனநேமா டேஸ்டாக தான் வரும். எல்லா மாவும் ஒரே மாதிரி தானே.
ம். ம்.
அவர் மயிலோ பொண்ணு கொண்டு வந்துட்டு போறாரு, கிள்ளி திரட்டா. அது அவர் தான் திண்டு முடிச்சவர். இப்படி பொங்கி கொண்டு வருது இல்லோ, பெருசா அங்கே அப்போ வச்சு கிண்டக்கூடாது. இந்த கிண்டினா இந்த கட்டிகள் எல்லாம் உடைஞ்சு போடும். அப்போ நாங்கள் அந்த மேலான அந்த பொங்குறதை மட்டும் இப்படி சொட்டு சொட்டு சும்மா எடுத்து ராய் கொண்டு இருக்க பொங்கி ஊத்தாது. நல்லா இருக்குல்ல பார்க்கணும், தட்டிச்சு கொண்டு வருது இல்லை அப்படி.
ம். இதுக்குள்ள நீங்க மேல் மிச்சமா போட்டு நீங்களோ?
இல்லை இல்லை மா போட இல்லை. உளுந்து உளுந்துல செய்ய நாங்கள் போடுறோம் நாங்கள் இல்லை சில நேரம்.
ம். ஓ.
இது நாங்கள் போட இல்லை அப்படியே. இது பச்சை அரிசியில செய்கிறோம் தானே, அந்த பச்சை அரிசி இடிச்சு செய்கிறோம் இல்லை.
ம்.
இப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக வரட்டு பண்ணி போட்டு வேறு ஒன்றுமே கலக்கல, இதோட தனியாகவே முடிக்கிறோம். இனி ஏலக்காயும் போடுவோம்.
ம்.
வேற கொஞ்சம் சரியான பதத்துக்கு வந்து கொண்டு இருக்குது.
ஓ.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல ரக்கலாம். அப்புறம் நாங்கள் ஏலக்காயை போட போகிறோம்.
ஆனா நல்ல தடிப்பா வருது என்ன கொஞ்சம் நீங்கள் அந்த ம், அந்த சில்லு மட்டும்தான் நான் போட்டேன் நீங்கள், அதுவே நல்ல தடிப்பா வருது.
ஓ தடிப்போம். மற்ற ரக்கி வைக்க இன்னும் தடிச்சிடும். ம் இங்கே எப்படி அதெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டுது இல்லை, அப்படி இருக்காண்டு.
ம்.
ஆனால் கிண்டாதீங்க போட்டாங்க. அப்போ வச்சு கிண்டி கொண்டு இருந்தீங்கன்னா இது சில்லில் ஒன்றும் மிஞ்சாது, வெறும் கூழ் தான் குடிக்க வேண்டி வரும். அகப்பை வச்சு கிண்டினா கூழ் மாதிரி தான் வரும். எல்லாம் கரைஞ்சி சில்லு ஃபுல்லாக கரைஞ்சி. ஆனால் இது குழந்தைகளுக்கு நல்லா பிடிக்குமான்னு நினைக்கிறேன். இது நாங்கள் பெருசா செய்து கொடுக்கல இது வரைக்கும்.
எங்க இந்த குழந்தை ஓடி திரிகிற?
என்ன
அவருக்கு இந்த களி பிடிக்குமல்ல?
களி செய்கிறோம் நாங்கள், உளுத்தங்களி, மற்ற அந்த உளுத்தம் புட்டு, இந்த பால் புட்டு அதெல்லாம் சாப்பிட்றவர்.
ம். ஓ, பால் புட்டு
பாம்பு இதையும் கொடுத்து பாம்பு இதையும் சாப்பிடுவார் தான், இனிப்பு தானே.
சாப்பிடுவார். அவருக்கு அந்த உளுத்தம் பால் புட்டே பிடிக்குமாண்டா. இங்க துண்டு மாதிரி பொங்கி வருது பாருங்க.
ஓ
பாக்கி ஒரு வடிவாத்தான் இருக்கா.
நாங்கள் கொஞ்சம் கொஸ்டல்ல படிக்கல, எங்களோட பெரியம்மா அங்கே போங்க அவ இப்படித்தான் சில்லுக்களி செய்தவ.
ம். ஓ, ஓ வா.
அவ உளுத்த மாவுலதான் ஊறுபட்ட சீனியும் போட்டு அவ செய்தரு வேண்டாம், இந்த துண்டா திகட்டு.
ம்.
ஆனா நல்லா இருக்கும், நல்ல வாசமா. அவ இந்த சாப்பாடு எல்லாம் நல்ல சுவையா தான் இருக்கிறது.
ஓ.
சாப்பாடு கண்டே அங்க போகலாம். அப்படி அப்படி தெரியும் சாப்பாடு எல்லாம் செய்து செய்து.
ம். அந்த குழல் புட்டெல்லாம் மெத்தின குழல் ஒரு ஆளுக்கு வைப்பினோம்.
அதுதான் சாப்பாடு செய்வினம் செய்து போட்டு சும்மா முதலாவது எங்களுக்கு தான் போட்டு தராங்க நிக்கிற. அங்க எப்போ எப்போ போனாலும் சாப்பிடலாம். அப்படித்தான் அந்த வீடு.
ம்.
எந்த கடையில போனாலும் முதல் சாப்பிட்டு போட்டு தான் மற்றது.
அதுவும் ஒரு வீடு தானே என்ன?
ஆஹ் அங்கதான் எனக்கு வச்சு கல்யாணம் செய்யறது அவைதான்
ம். ஓ, அவையெல்லாம் செய்து எங்களால் போக இல்லாத சூழ்நிலை அவையெல்லாம்.
சூழ்நிலை பவியல் இந்த வீட்டை தான் வச்சு செய்தது.
ம். அங்கே சித்தியாகெல்லாம் நம்ம அப்பா நின்றது என்ன?
என்ன இப்ப எனக்கு அங்க போயிலா சூழ்நிலை. ரெண்டு பேரையும் கூட்டிக் கொண்டு உம் சித்திக்கிட்ட அப்பாவும் இல்லை தானே, அப்ப கூட்டிக் கொண்டு ஒரு இடம் போயில.
ஓ.
இப்ப இது வரைக்கும் நான் ஒரு இடமே வழி கிடையாது. கட்டாருக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு இடமே போகல நான்.
ம். வந்துடுவார் தான் இன்னும் ஒரு கொஞ்சம் காலத்தால.
இல்ல அங்க அங்க கட்டாயம் போகணும்.
ஓ.
பிள்ளைய ஒருக்கா கொண்டு வரணுன்ற ஆசை தான், ஒன்றும் செய்யல, தனியா சமாளிக்கல. அது கொண்டு
ம். இது வீட்டிலேயே ஒரு ஆள் இல்லாட்டி உங்களால் சமாளிக்கலாம் கிடக்கு.
அதுதான் சமாளிக்கல. மதுரையில எங்கேயா போறான்டா எனக்கு ஐயோ என்ன எப்ப வருவான்னு அப்படித்தான் என்ன செய்யறதுதான்.
ம். ரெண்டும் சின்ன நிகழல்ல.
அதனாலதான் என்னாட்டி மற்றபடி என்ன பெத்தாக்கள் வளர்க்கத்தானே வேணும், சமாளிச்சு வளர்க்கத்தானே வேணும். ரெண்டும் சில நேரம் ஒரே நேரம் அழுதா எதை தூக்குறோன்னு தெரியாதல்லோ. அந்த சூழ்நிலை எத்தனையோ தடவை வந்திருக்கு. இரவுல கூடுதலா அப்படித்தான் பாருது.
அதுதான்
அவ அழுவா எருமளவு வேற தூக்குறோன்னு தெரியாம இருக்கும்.
மூத்தவரை தூக்காமலும் முடியல, அவருக்கு பிறகு மனசு குழம்பிடும்.
அவரை தான் தூக்கணும். அவரை தூக்காட்டி வந்து அவர் இன்னுமா கூட அதண்ட விழுந்துட்டு அப்ப அவர் தான் மெயின்.
ம். அவாக்கு இப்போ விளக்கங்கள் விளங்காதானே இவரை தான் கூட கவனிக்கணும் என்ன போல.
ஆ சரி பாருங்க, கொஞ்சம் ரக்கிற பருவம் வந்துட்டு இங்க தடிப்பு பாருங்க. இதோட நாங்கள் ரக்கி வைக்க போறோம் அப்படியே. இது சரிங்க,
ம். இதே நின்ம தடிப்பா வந்துருமாண்டோ இறக்கி வைக்க.
ஓ ரக்கி வைக்க சரி.
ஆ.
ஆறா சரிங்க. சில்லுன்னு பாருங்க, அதான் சின்ன நான் உருட்டணும். இங்க நீங்க உருட்டினதுல பாருங்க இப்படி பெருத்து போய் கிடக்கு. ஒரு அளவா போட்டா என்னது அவிய வீங்கும். இந்த நீங்க உருட்டு நான் உருட்டின வித்தியாசங்கள் வேற பாருங்க.
ம். அதுங்களுக்கு சொல்லி காட்டுறா. அங்க ஒரு உருவமே இல்லாம கிடக்குது.
ம் கண்டிப்பா வருது இல்லை, வந்துட்டுது இல்லை.
ஓ. ம்.
சரிங்க பாருங்க கொஞ்சம் இது தித்திக்கு ஒரு சொட்டுக்குள்ளேயே ஆற விட போறோம். சரிதான் ஆறிட்டது.
ஓ.
இந்த சட்டி கூட கொஞ்சம் மாதிரி விட்டுட்டோம்.
ம். அதெல்லாம் மேலே காயினா.
ஊறக்காய் தான்.
ம். பார்க்க ஒரு வடிவாத்தான் இருக்கா.
ம் அவருக்கு நிறைய தேவையில்லை, அளவா ஆற விட்டாச்சு.
எங்களுக்கு அப்படியே சட்டியோட வையுங்க மாறட்டும்.
உங்களுக்கு சட்டியோட அப்படியே இருக்கட்டும். அவருக்கு மட்டும் கொஞ்சம் கிள்ளி ஆற விட்டு கிடக்கு. அவர் தான் சாப்பிட போறார். சுட சுட சாப்பிட மாட்டார். நாங்களும் தான் சுட சுட, நானும் சுட சுட தேத்தண்ணியும் குடிக்கிறேன் இல்லை, ஸோ சாப்பாடும் சுட சுட சாப்பிட்றேன் இல்லை. அப்போ இதை இப்போ சாப்பிடல, அது கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிடுவோம்.
ம்.
சரி, அப்ப நாங்கள் எல்லாம் சில்லு களி எல்லாம் செய்து வச்சாச்சு. நீ சாப்பிடல, அவர் தன்னை தூக்க சொல்லி வந்து நிக்கிறாரு.
ஓ
என்ன
அதான் அவர் கொஞ்சம் களைச்சு போனார், நிறைய நேரம் தவிச்சு போனார்.
அம்மா எல்லாம் தவிச்சிட்டீங்களா? நிறைய நேரம் பக்கத்துல நின்னுட்ட நீங்க. அவருக்கு அவர் அம்மா வேலை செய்யக்கூடாதா?
அதான் பிரச்சனை இருக்கு, தன்னுடையே இருக்கணுமா, வேலை செய்யக்கூடாது.
அதுவும் ஒரு பிரச்சனை.
அம்மா அம்மா சமைச்சு தர சாப்பிடுவோம்மா.
அது என்ன பழக்கம்?
ம்
சரி, அப்ப நாங்க சில்லு களி வந்து வடிவா எல்லாம் ஆற விட்டுட்டு சாப்பிடுவோம்.
ஓ சாப்பிடுவோம் என்ன?
தித்திக்கும் தான். இங்க தித்திக்கும் எல்லாம் ஆற விட்டு கிடக்கு. இங்க பாருங்க, இங்க உங்களுக்கும் படி எல்லாம் ஆற விட்டு கிடக்குது. ஊசி விடுங்க. சரி, எல்லாம் படி ஆறுன பிறகு நாங்க சாப்பிட்டு பார்க்க போறோம். நான் குடிச்சு பார்த்து நாங்கள் கொஞ்சம் நல்ல சூப்பரா இருந்தது, எல்லாமே கணக்கா இருந்தது.
இனிப்பு நல்லா இருக்கு. ம்
நீங்களும் இதே முறையில செய்து பாருங்க. அண்ணா
மற்ற ஒன்றை நாங்கள் உங்களுக்கு காட்டாம விட்டுட்டோம், உப்பு கொஞ்சம் போட்டாங்க, இந்த பாலுக்குள்ளேயே போட்டுட்டோம். அப்போ அதை காட்டாம விட்டோம். அப்படி போடுங்க சொட்டு உப்பு.
சாப்பிடலை என்று உறுதிப்படுத்துறேன்.
ம்
நாங்க கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து நாங்கள். சரி, ஓகே, அப்ப நாங்க வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். எந்தெந்த போஸ்ல எல்லாம் அப்ப பாக்குறேன். நாளைய தினம் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா.
சாமினி
கடைசி நேரம் முடிக்கிற நேரம் அவரும் வந்திருக்கிறார்.
தித்திக் தித்திக் பாய் பே பே
ம் சரி தித்தி பாய் சொல்லுங்க. பாய் பாய் கத்தியா முடிச்சுக்கலாங்க. சரி, முடிச்சுக்கொள்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணி
ம்
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உங்களோட ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க.
கதை கேட்கிறேன்.
அது நீங்க எங்களுக்கு தரக்கூடிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.
ம்.
இன்னொரு சொல்லுவாங்க. இது என்னடாப்பா இது? பாய்.